இன்றைக்கி நம்ம baking கிளாஸில் வீட்டிலேயே சூப்பர் சாஃப்டான பன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 3/4 கப்பு லைட்டாக சூடாக இருக்கிற பால், 2 டீஸ்பூன் ஈஸ்ட்டு, 1/4 கப்பு சர்க்கரை சேர்த்து 10 நிமிஷம் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 2 கப்பு மைதா மாவு, ஒரு முட்டையிலேருந்து 3/4 முட்டை, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, நம்ம ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்க ஈஸ்ட்டு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். பேட்டர் வந்து ஸ்டிக்கியாக இருக்கும். 1 டீஸ்பூன் நான் பட்டரும் சேர்த்து நல்லா சாஃப்டாக 10 நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்ததுமே 1 ஹவருக்கு ப்ரூஃபிங் விட்டுக்கலாம். 1 ஹவருக்கு அப்புறம் டோ இந்த மாதிரி ரைஸ் ஆகி வந்திருக்கும். இதை வந்து ஒரு ஒர்க் ஏரியாவில் மாற்றிட்டு நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் ரவுண்டு பிடிச்சிக்கலாம். நான் இங்கே பெரிய சைஸில் வந்து 5 buns வர மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இதை வந்து திரும்பவும் நம்ம வந்து ப்ரூஃபிங் வைக்க போகிறோம். ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம வந்து ப்ரூஃபிங் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ரைஸ் ஆகி வந்திருக்கும். நம்ம முட்டை எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து மேலே வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் 180 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பர் சாஃப்டான பன் வந்து ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.